Hi, welcome to Yatra's Tarot reading. So இது ஒரு நோ கான்டாக்ட் ரீடிங். பட் நம்ம ரீடிங்குள்ளே போகிற மணிக்கு எனக்கு ஒரே ஒரு ஐடி தான் இருக்குது, யாட்ராஸ் டேரோ ரீடிங். அண்ட் அது வந்து எனக்கு லெமனேட், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதில் மட்டும்தான் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது. வேறு எங்கேயாவது என்னோட அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது. ஸோ உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா புக்கிங்க்கு மட்டும் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னா நீங்கள் மெம்பராக யூடியூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே நீங்கள் மெம்பர் லைஃப்பில் நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம நோ கான்டாக்ட் ரீடிங் போகலாம். ஸோ இந்த ரீடிங் வந்துட்டு உங்கள் பர்சன் வந்துட்டு உங்கள் மேலே என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் வச்சுருக்காங்க அண்ட் ஏன் இன்னும் அவங்க கான்டாக்ட் பண்ணலை அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்க ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்க்குற மணிக்கு உங்கள் பர்சனை நல்லா நினச்சிக்கோங்க. அண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, உங்கள் பர்சனோட ஃபீலிங்ஸ். ஓகே, ஸோ உங்கள் பர்சன் இப்போது வந்து என்னை கேட்டால் இந்த நோ கான்டாக்டில் உங்களை வந்து அதிகமாக மிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் பார்க்க முடியுது. Okay, first card Two of Cups, second card வந்துட்டு Four of Pentacles, Ten of Swords, the Sun card and sorry the Judgment and Five of Sword. ஓகேவா? ஸோ இதில் என்னன்னா மெயினாக அவங்க வந்து இன்னும் உங்கள் கூட இருக்கிற அந்த ஒரு பந்தம் இன்னும் விட்டு கொடுக்க ரெடியாக இல்லை. பட் ஆனாலும் அந்த ஒரு விஷயத்த உங்கள் மேலே எப்படிப்பட்ட ஒரு ஃபீலிங் வச்சுருக்காங்க, எந்த அளவுக்கு உங்கள் மேலே வந்துட்டு இந்த ஒரு லவ் பாண்டிங் இன்னும் எதிர்பார்க்குறாங்க, இல்லாட்டி எந்த அளவுக்கு உங்கள் மேலே இன்னும் அந்த ஃபீலிங்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு உங்ககிட்ட வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். பட் அதே சமயத்தில் அவங்க இன்னும் உங்கள் கூட ரீகனெக்ட் பண்ணணும் இல்லை ரீயுனைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி அங்கே இருக்குது. அண்ட் இந்த ஒரு ஃபீலிங்ஸ் யாருக்கிட்டேயும் வெளிப்படுத்தாமல் இருக்கலாம், உங்ககிட்ட வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். அண்ட் அது யார் கூட வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இல்லை. இப்போதைக்கு அவங்களுக்கு அந்த ஒரு தைரியம் பத்தலை அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. அதே சமயத்தில் உங்களை வேறு யாருக்கும் விட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இல்லை. ஸோ அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா உங்களை இன்னும் பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த ஒரு ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட், அந்த ஒரு பந்தம், அந்த ஒரு உறவு உணர்வு உங்கள் மேலே இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்றது தான் அவங்களுடைய எனர்ஜி இப்போது. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடந்த அந்த ஒரு பிரிவு அவங்கள இப்போது அதிகமாக பாதிக்குது அப்படின்றது தான் பார்க்க முடியுது. அதனால தான் அவங்களுக்கு இன்னும் உங்களை உணர முடியுது. ஒருவேளை அவங்க இந்த பர்சன் கூட வந்துட்டு பிரேக்கப் பண்ணுறதோட மறுபடியும் ரீகனெக்ட் பண்ணலாமா, ஒருவேளை இந்த பர்சன் வந்துட்டு இன்னும் நம்மளுக்காக வெயிட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. ஏன்னா இங்கே இந்த ஒரு பிரேக்கப்பில் அவங்க ரொம்ப ஹர்ட் ஆகியிருக்காங்க. ஒருவேளை இப்போ தான் அவங்களால ரியலைஸ் பண்ண முடியுது என்னத்தை அவங்க இழந்துட்டாங்க, என்னத்தை அவங்க இழக்க போகிறாங்க அப்படின்றது. அவங்க உங்களை எங்கேயாவது பார்த்துருந்துருக்கணும், இல்லாட்டி நீங்கள் இந்த சமயத்தில் ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனாக இருக்கீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சியும் இன்னும் அவங்கள பேசாமல், இன்னும் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணல, இன்னும் அவங்கள கால் பண்ணல அப்படின் போது அவங்களுக்கு ஒரு பயம் எடுத்துருச்சு. இப்போ தான் அவங்களால அதிகமாக அந்த வலி உணர முடியுது. நீங்கள் என்னெல்லாம் இது முன்னுக்கு ஃபீல் பண்ணீங்களோ அதை விட அதிகமாக அவங்களால இப்போ உணர முடியுது. ஸோ இப்போது அவங்க உங்களை பார்த்துருக்கலாம், எங்கேயாவது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அவங்க உங்களை பார்த்துருக்காங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க உங்களை பார்த்துருக்கணும், இல்லாட்டி அவங்க சடனாக உங்கள் ஞாபகம் வந்து உங்கள் பிக்சர்ஸ், உங்களோட மெசேஜஸ், உங்கள் கால் டெக்ஸ்ட் மெசேஜ்லாம் போய் பார்க்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத அந்த ஒரு சந்தோஷங்கள், அந்த சந்தோஷம், அந்த ஒரு ஃப்யூச்சர், அந்த ஒரு எதிர்காலம் இன்னும் உங்கள் கூட தான் அப்படின்ற ஒரு தாட், அப்படின்ற ஒரு வெளிச்சம் அவங்களுக்கு இப்போ அவங்க கண்ணு முன்னுக்கு காமிச்சிருக்கு, எழுப்பியிருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இது ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் கார்ட் வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட் கார்ட் அப்படின் போது அவங்க பண்ண அந்த ஒரு சில தப்பு, அவங்க இப்போது இந்த தருணத்தில் ஏதோ ஒரு விஷயம் அவங்க உங்களை பார்த்து உங்கள் மேலே ஏதோ ஒரு உணர்வை எழுப்பி விட்டுருக்கு. அதனால தான் அந்த ஒரு பிரேக்கப் அவங்களுக்கு ரொம்ப வலி கொடுத்துருக்கு. இப்போதான் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த பர்சனை நம்ம எப்படியாவது காண்டாக்ட் பண்ணணும், இல்லாட்டி நம்ம பேசாமல் போயிடணுமா, நம்ம எது பண்ணால் ரைட்டாக இருக்கும், நம்ம இது முன்னுக்கு பண்ண அந்த ஒரு சில விஷயம் கரெக்டாக, ஸோ இதெல்லாமே யோசிக்கிறாங்க. இது முன்னுக்கு அவங்களுக்கு பல இடத்துல பல சுச்சுவேஷனில் அவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் பண்ணணும், இந்த பர்சன்ட்டை நம்ம போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும், இந்த பர்சன்ட்டை நம்ம போயிட்டு புரிய வைக்கணும் அப்படின்ற நிறையா விஷயம் அவங்க யோசிச்சிருந்தாலும் அதை முடிவு அவங்க எடுக்காமல் இருந்திருக்கணும். உங்களை நோக்கி வர அந்த ஒரு சில இடத்துல இது பண்ண வேண்டாம், இது நம்ம கரெக்டாக இருக்காது அப்படின்ற ஒரு சில அவாய்டண்டாக இருந்திருப்பாங்க. அவங்களை இக்னோர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கால் பண்ணியிருக்கலாம், மெசேஜ் பண்ணியிருக்கலாம், என்ன மாதிரி எஃபர்ட் நீங்கள் போட்டிருந்தாலும் அப்போ அவங்க எனக்கு நீ வேண்டாம், எனக்கு நீ வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு எனர்ஜியில் இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபைவ் ஆஃப் ஸ்வாட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல என்ன பயப்படுறாங்கன்னா, அவங்க உங்கள் கூட பேச வந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு கட்டத்தில் நீங்கள் ஹர்ட் பண்ண போகிறீங்க, இல்லாட்டி அவங்க அந்த இடத்துல ஏற்கனவே உங்ககிட்ட இது முன்னுக்கு சண்டை போட்ட அந்த விஷயம்லாம் பற்றி நீங்கள் பேசுவீங்க. ஓகே, அது ஒன்று. இன்னொன்று, அவங்க வந்து மறுபடியும் உங்களை நோக்கி வரணும்னா ஒன்று அவங்க வந்து ஒரு அந்த இடத்துல அவங்க மானம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் இருக்குது. ஸோ ஈகோ ப்ராப்ளம் இங்கே அதிகமாக இருக்குது. ஒன்று, அவங்க உங்களை ஃபேஸ் பண்ணும்போது அவங்க மூக்கு உடையிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டுருங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதே சமயத்திலும் அவங்க உங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அந்த ஒரு பாஸ்ட் கில்ட்டி கான்ஷியஸ் இருக்குல்ல, நம்ம பண்ணினது ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம், நம்ம அவங்கள எவ்வளோ காயப்படுத்தியிருக்கோம், எந்த மூஞ்சை வச்சுட்டு இந்த பர்சனை போய் அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற ஒரு கரண்ட் ஃபீலிங்ஸ் தான் அவங்க இப்போ ஃபீல் பண்ணியிருக்காங்க. So heavy energy, reconciliation energy இருக்குது. ஓகே, ஸோ செகண்ட் சான்ஸ் உங்கள் கூட மறுபடியும் கிடைக்குமா அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த பர்சன் ஏன் இன்னும் உங்களை காண்டாக்ட் பண்ணலை, ஏன் இன்னும் அவங்க காண்டாக்ட் பண்ணலை, இவ்வளோ லவ் எழுப்பியிருக்கு வந்திருக்கு, இந்த ஃபீலிங்லாம் அதிகமாயிட்டு இருக்குது அப்படின் போது ஏன் இன்னும் உங்களை காண்டாக்ட் பண்ணலை அப்படின்னு பார்க்கலாம். This person is not contact. Okay, Six of Wands, Justice card, the Hermit, Eight of Wands, Death card, Queen of Swords. Okay, so ஏன் அவங்க உங்களை இன்னும் காண்டாக்ட் பண்ணலை அப்படின் போது ஒரு டீப் திங்கிங், ஒரு ஆழமான ஒரு சிந்தனை அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன வேணும் அப்படின்னு தெரியல. அதே சமயத்தில் இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப டீப்பாக போய்கிட்டு இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு என்ன வேணும், இந்த ரிலேஷன்ஷிப் நம்மளுக்கு சரியாக வருமா அப்படின்ற ஒரு டீப் திங்கிங் இருக்குது. ஸோ இந்த பர்சன் ரொம்ப நாளாக தனிமையாக இருந்திருக்கலாம், இல்லாட்டி ரொம்ப சிங்கிளாக இருந்திருக்கலாம். தனிமையிலே வாழ்ந்தனால இந்த ரிலேஷன்ஷிப்போட மதிப்பு அவங்களுக்கு சரியாக தெரியல அப்படின்ற மாதிரி என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அதே மாதிரி அவங்க இப்போது உங்களை நோக்கி வந்தால் அவங்களுக்கு தேவை அந்த ஒரு அங்கீகாரம். அங்கீகாரம்னு சொல்கிறதோட நான் வரேன், எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வேணும், எனக்கு அந்த ஒரு yes respect and also attention வேணும். ஓகே, நான் வரேன், எனக்கு வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது, நான் ஸ்டெடியாக வரணும், அதே சமயத்தில் நான் ஸ்டெடியாக அந்த சுச்சுவேஷனில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் இப்போ கூட இந்த எனர்ஜியில் தான் இருக்காங்க. நான் வரேன், நான் இப்போ ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. பட் அதே சமயத்தில் அந்த இதில் வரும்போது அவங்களுக்கு தேவை என்ன? அங்கீகாரம், அந்த ஒரு அட்டென்ஷன், அந்த ஒரு லவ், அந்த ஒரு ரெஸ்பெக்ட் வேணும் அவங்களுக்கு.
ஓகே, ஸோ ஏன் இன்னும் வரல? கண்டிப்பாக ஜஸ்டிஸ், உங்களுக்கு அந்த ஜஸ்டிஸ் அவங்க கொடுக்கணும். இது முன்னுக்கு அவங்க பண்ண அந்த ஒரு சில தப்பு, அவங்க பண்ணு தப்புன்னு அவங்களுக்கு தெரியும். அண்ட் அவங்க உங்களை நோக்கி வரும்போது அந்த ஒரு உண்மை உங்கள்கிட்ட சொல்லணும். அந்த ஒரு உண்மையை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, அது உங்ககிட்ட கொடுக்கணும். அதே சமயத்தில் பாஸ்டில் அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த பர்சனை நம்ம நோக்கி போகிறது கரெக்டாக, இல்லாட்டி சப்போஸ் நோக்கி போனால் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு திங்கிங்கில் இருக்காங்க. அதனால தான் ஜஸ்டிஸ் அண்ட் the hermit வருது. டீப் திங்கிங், எது நம்ம பண்ணணும், எது விஷயம் நம்ம பண்ணணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணணுன்ட்டு அதிகமாக நினைக்கிறாங்க. அண்ட் சடனாக ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கணும், சடனாக நிறையா விஷயம் வந்துட்டு அவங்க உணர்ந்திருக்காங்க. இந்த 8ஆம் மாதத்துல தான் நிறையா விஷயம் பாசிட்டிவாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சிக்கிட்டு அந்த ஒரு ஷெல் சொல்லுவாங்களே, அந்த ஒரு பவுண்ட்ரி, அந்த ஒரு வால்லேருந்து இப்போ தான் வெளியே வராங்க. டெட் கார்டு வந்திருக்கு. ஸோ பழைய அந்த ஒரு பர்சன் இப்போது இல்லை அப்படின்ற ஒரு எனர்ஜி இங்கே தெரியுது. அந்த ஒரு பர்சன் இது முன்னுக்கு எப்படி இருந்தாங்களோ அந்த ஒரு எனர்ஜி இப்போது அது இல்லை, அதை விட்டு இப்போ தான் வெளியே வராங்க. நான் மறுபடியும் அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படின்ட்டு நிறைய விஷயம் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு எனர்ஜி அவங்க நீங்கள் இதுக்கு அங்கிட்டு மேபி அவங்க இது முன்னுக்கு வச்சுருந்த அந்த வாலு நீங்கள் இப்போ அது வச்சுருப்பீங்க. ஸோ உங்களை பார்க்கும்போது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் லைஃப்பை பார்த்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின் போது அவங்களுக்கு ஒரு பயம், ஒருவேளை இந்த பர்சன் நம்ம போய் பேசினா நம்மளை கட் அண்ட் ரைட்டாக கேட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அகெயின் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, ஓகேவா? நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, உங்கள் லைஃப்பில் ரொம்ப இண்டிபெண்ட்டாக சந்தோஷமாக இருக்கீங்க. நீங்கள் சிங்கிளாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் ரொம்ப செல்ஃப் சஃபிஷியனாக இருக்கீங்க. அதாவது உங்களுக்கு யாரும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னும் போது ஐயையோ இந்த பர்சன் நம்மளை விட ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, ரொம்ப ஸ்டேபிளாக இருக்காங்க, நம்ம அவங்க அளவுக்கு ஸ்டேபிளாக இல்லை. 1111 ஏஞ்சல் நம்ம இப்போ தான் பார்த்தேன். ஸோ இது ஒரு கன்ஃபர்மேஷன். ஸோ இதில் என்ன தெரியுது அப்படின்னா அவங்களோட எனர்ஜி வந்து இது முன்னுக்கு இருந்ததை விட இப்போ இன்னும் அதிகமாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் கார்ட் வந்தாலே அவங்க ஒரு விஷயத்தை ஆழமாக யோசிக்கிறாங்க, ரொம்ப ஒரு டீப் திங்கிங் அண்ட் அவங்க பண்ணின அந்த ஒரு சில விஷயத்தை யோசித்து பார்க்குறாங்க. எந்த அளவுக்கு இந்த பர்சனை நம்ம பாதிச்சிருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம பண்ணினது இப்போ நம்மளுக்கே திருவிடும். ஏன்னா நம்ம இந்த பர்சனை இப்போ மிஸ் பண்ணுறோம், ஆனால் அவங்கள போய் பேசும்போது அவங்க நம்மளை ஏற்றுப்பாங்களா, அவங்களுக்கு நம்ம இன்னும் வேணுமா வேணாமா அப்படின்ற ஒரு தாட் அங்கே போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு காட்டு இன்னும் என்ன குறிக்கும்னா, ஏதாவது ஒரு அட்டம் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு அட்டம் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, அது ஒர்க் அவுட் ஆகிருக்காது. மேபி ஏதாவது ஒரு ஸ்மாலாக ஏதாவது ஒரு போஸ்ட்டை லைக் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாம். அதாவது முன்ன மாதிரி முன்ன எத்தனையோ தடவை நீங்கள் பேட்சப் பண்ணியிருப்பீங்க, பிரேக்கப் பண்ணிட்டு அப்புறம் அவங்க ஏதாவது இந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணி பேட்சப் பண்ணியிருப்பீங்க. பட் சடனாக இப்போது அந்த மெத்தட் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னானே, ஐயோ அது ஒர்க் அவுட் ஆகலை, நான் ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, போச்சு இந்த பர்சன் வந்துட்டு அந்த வாலை வந்து பில்ட் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம வேறு மெத்தட் தான் போகணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங். ஸோ இப்போது இதுக்கு அங்கிட்ட அவங்க வரணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக ஏதாவது ஒரு புது முயற்சியோடு தான் வரணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க இன்னும் உங்களை காண்டாக்ட் பண்ணலை. பட் இங்கே நிறைய ஃபாஸ்ட் மூமெண்ட் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு நிறைய காண்டாக்ட் கிடைக்கிறதுக்கு, அதாவது அவங்ககிட்ட இருந்து மெசேஜ், டெக்ஸ்ட், ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் அவங்ககிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத என்னால் பார்க்க முடியுது. ஸோ ஏன் அவங்க காண்டாக்ட் பண்ணல, அவங்களோட ஃபீலிங்ஸ் நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.